எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போது டப் ஸ்மாஷ் பண்ணுறதுக்காக இங்கே வரல. இப்போது பரபரப்பாக பேசிகிட்ருக்க ஃபேஸ்புக், ட்விட்டர் எல்லாத்துலேயும் பேசப்பட்டுருக்க ஒரு விஷயத்தை பற்றி பேசலாம்னு வந்திருக்கேன். jallikattu, அதாவது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டோட பாரம்பரியம். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 100 வருஷம் கூட இல்லை, 5000 வருஷம் பழசு அது. அவ்வளோ பாரம்பரியமான ஒரு விளையாட்டை தடை பண்ணியிருக்காங்க. நிறையா பேர் இப்போ நமக்கெல்லாம் அது வந்து ஒரு வீர விளையாட்டு அப்படின்னு தான் தெரியும். நிறையா பேருக்கு அதுதான் வாழ்க்கையே, அதுதான் வாழ்வாதாரமே. நம்மெல்லாம் நம்ம குழந்தைங்கள தான் நல்லபடியாக பார்த்துப்போம், வளர்ப்போம். ஆனால் alanganallur jallikattu நடக்கிற ஊர்களெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க மாடுகளையே அவங்க வந்து குழந்த மாதிரி பார்த்துக்கிறாங்களாம். ஸோ அந்த குழந்த மாதிரி பார்த்துக்கிட்ட அந்த மாடை வந்து யாருமே கஷ்டப்படுத்தணும்னு நினைக்க மாட்டாங்க. கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறதுனா என்ன சொல்கிறது, கஷ்டப்படுத்துனா அவங்களுக்கும் நம்ம குழந்தைய நம்ம கஷ்டப்படுத்துவோமா, அப்புறம் எப்படி அவங்க மட்டும் மாடை கஷ்டப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி இதை தடை பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக கிடையாது. ஜல்லிக்கட்டுங்கிறது வந்து வீர விளையாட்டு மட்டும் இல்லை, அது வந்து நம்ம நாட்டோட அடையாளம். எந்த ஊர்லேயுமே இது கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான். மிச்ச ஊரில் இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது, அது வேறு விஷயம். பட் நமக்கு தெரிஞ்சு கண்ணு முன்னாடி நடந்துட்டு இருக்க ஒரு விஷயத்த ஸ்டாப் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அதை நம்ம எப்படி அலோவ் பண்ணலாம்? ஸோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக பேசுங்க. உங்கள் எல்லாருக்குமே ஜல்லிக்கட்டை பற்றி பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்கேஸ் நான் வந்து ஒரு ஆணாக பிறந்திருந்தேன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக நானும் ஜல்லிக்கட்டில் கலந்துட்டு இருந்திருப்பேன். பட் அதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. பட் நிறைய ஆண்மகனங்களை பார்க்கும்போது ரொம்பவே ஆசையாக இருக்கும். ஸோ அட்லீஸ்ட் நம்மளால் சப்போர்ட் பண்ண முடியும். விளையாட முடியலன்னா ஒன்றும் சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. அட்லீஸ்ட் நம்ம சப்போர்ட்டாச்சும் பண்ணணும். ஸோ நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் சப்போர்ட் பண்ணி இந்த ஜல்லிக்கட்டை நடத்துறதுக்கு எவ்வளோ முடியுமோ நம்ம அவ்வளோ ஆதரவாக பேசுவோம். அந்த மாடு ஓடி வர்றதை பார்த்தீங்கன்னா நமக்கே அவ்வளோ ஆசையாக இருக்கும். எவ்வளோ கம்பீரமாக, எவ்வளோ தைரியமாக. எந்த ஒரு மிருக சிங்கம் அதெல்லாம் நம்ம வந்து காட்டில் போய் பார்க்க முடியாது, அவ்வளோவா பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் மாடு வந்து அந்த ஒரு களத்தில் அது ஓடி வரும்பொழுது அதை வீரர்கள் வந்து நம்மெல்லாம் மாடை பார்த்து பயப்படுவோம். ஆனால் அவங்க அதை அடக்கிறதுக்காக எவ்வளோ வேகமாக அது மேலே பாஞ்சு அதை அடக்குவாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கே ஒரு அதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும் அதை பார்க்கறதுக்குன்னு சொல்லலாம். அவ்வளோ அபூர்வமான ஒரு நல்ல விஷயம் அது. ஸோ அதை வந்து நிறுத்தியிருக்காங்கன்னும் போது ரொம்ப வருத்தத்தக்க விஷயந்தான் அது.
வருத்தப்படக்கூடிய விஷயந்தான் அது. ஸோ அதை எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ நம்ம அதை நடத்த வைக்கிறதுக்கு நம்மளால் எவ்வளோ வழி பண்ண முடியுமோ நம்ம பண்ணலாம். நம்ம பார்த்ததோடு விட்டுறணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. பார்த்ததோடு விட்டுறது எல்லாரும் பண்ணிட்டு போகிறது தான். ஸோ பார்த்த ஒரு விஷயத்த, நல்ல விஷயத்த நம்ம ஷேர் பண்ணுறதுலையோ சப்போர்ட் பண்ணுறதுலையோ எந்த தப்பும் கிடையாது. பார்த்த ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுறதுலையோ சப்போர்ட் பண்ணுறதுலையோ எந்த தப்பும் கிடையாது. ஸோ எப்படி எவ்வளோ முடியுமோ அந்த அலங்காநல்லூர் அந்த ஊருக்கெலாம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு மதுரையில் பிறந்து வளர்ந்த ஒரு பொண்ணு. மதுரையில் பிறந்து வளர்ந்ததுனால அந்த அளவுக்கு அதை பார்த்துருக்கேன். நிறைய ஆசை இருந்திருக்கு, இதெல்லாம் போய் நம்ம விளையாட மாட்டோமா, நம்மளுக்கு இதெல்லாம் வாய்ப்பு கிடைக்காதான்னு அவ்வளோ ஆசையாக இருக்கும் அதை பார்த்தா. ஸோ ஒரு தடவை கண்டிப்பாக jallikattu பார்த்தவங்களுக்கு அதோட உணர்ச்சி கண்டிப்பாக அதை பார்த்தா அவங்களுக்கு அதோட வீரத்தோட உணர்ச்சியும் வீரத்தோட அடையாளமும் கண்டிப்பாக தெரியும். ஸோ எனக்கு அந்த அடையாளம் அந்த வீரம் கண்டிப்பாக தெரியுது. தெரியறதுனால தான் நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன். ஸோ உங்களால் முடிஞ்சால் நீங்களும் ஷேர் பண்ணி இதை எல்லாருக்கும் புரிய வைங்க. ஒன்றும் தப்பு இல்லை, நம்மளால் எவ்வளோ முடியுமோ அதை புரிய வைக்கலாம். சில பேர் புரிஞ்சிக்க மாட்டாங்க, அவங்கள நம்ம கண்டுக்க போகிறது கிடையாது. புரிஞ்சுக்கிறவங்க, இதை பற்றி தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு கூட நம்ம புரிய வைக்கலாம். ஸோ நீங்களும் அதை மாதிரி புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எனக்கு ஒரு பையன் இருக்கான். ஸோ கண்டிப்பாக அவனுக்கு விருப்பம் இருந்தால், விருப்பம் இல்லைன்னா கூட நான் விருப்பம் வர வைப்பேன். அவன் பெரிய பையனாகி அந்த வயசில் அவனை கண்டிப்பாக ஒரு தடவையாவது jallikattu க்கு நான் அனுப்புவேன். எனக்கு அந்த அளவுக்கு ஆசையாக இருக்குது. நம்ம தான் பண்ண முடியல, நம்ம பையனாவது பண்ணட்டும். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு ஆசை இருக்குது. பேசி இதை எப்படியாவது இந்த வருஷம் நடத்த வைப்போம். ஜனவரி பிறக்க போது, இன்னும் மிஞ்சி போனால் ஒரு வாரம் தான் இருக்குது. pongal வரத்துக்கு இன்னும் மிஞ்சி போனால் ஒரு 20 நாள் அவ்வளோதான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஷேர் பண்ணி நம்ம இந்த jallikattu நடக்கிறதுக்கு எவ்வளோ உதவி செய்ய முடியுமோ அவ்வளோ உதவி நம்ம செய்கிறோம். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். என் வீடியோவை ஷேர் பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல, jallikattu பற்றின அவேர்னஸை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே அதை பற்றி கண்டிப்பாக எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்கள். உங்கள் ஒவ்வொருத்தரோட பேஜ்லேயும் சப்போர்ட் jallikattu, jallikattu க்கு எங்கள் ஆதரவு முழுக்க முழுக்க இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டே வர, உங்களை பார்த்து ஒரு 4 பேர் ஷேர் பண்ணுவாங்க, அவங்கள பார்த்து ஒரு 10 பேர் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இப்படி ஷேர் பண்ண ஷேர் பண்ண ஷேர் பண்ண நம்மளோட கண்டிப்பாக நம்மளோட விஷயம் எல்லாருமே எல்லா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அவங்க காதுக்கு இது போகும். எல்லாரும் நம்ம இதை பற்றி தப்பாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பிடிக்கலன்றதுக்காக நடத்தக்கூடாதுன்னு கிடையாது. ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க காதுக்கு கொண்டு போகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இதை நடத்துறதுக்கு நமக்கு கண்டிப்பாக அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களால் முடிஞ்சால் நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். We support jallikattu. இந்த வருஷம் கண்டிப்பாக jallikattu நடக்கிறதுக்கு நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ உதவி பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.